அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி Felician Juliet, இடைநிலை ஆசிரியை, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். என் பள்ளியின் ஒன்றாம் வகுப்பு குழந்தை இஸ்ரவேல் இப்பொழுது ஔவையாரின் ஆத்திச்சூடிகளை கூறுகின்றான்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டே சிதம்பரம். ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி மலபுரம், தஞ்சாவூர் மாவட்டம். அறம் அறம் செய்ய விரும்ப ஆறுவது சினம், இகழ்வது கரவை, ஈவது விளக்கை, உடையது விளம்பு, ஊக்கமடு கைவிட, என்னெழுத்து இகழ, ஏப்பது இகழ்ச்சி. ஐம்பத்தி ஒன். ஒப்புரக ஒழுகு ஓடுவது ஒளியே, அவ்வியம் பேச அக்கம் சுருக்க கன்று ஒன்று சொல்ல நாப்போல் வளை சனீராடு இடமர வீடு இணக்கமருந்து இணங்கு தந்தை தாய்ப்பெண் நன்றி மறவ பர்வட்ட பேச மண் பெற்று உண்ண இயல்பு ஆராதனை செய்ய அறவம் ஆட்டு அறம் ஆடு உருவம் பஞ்சு துள் வஜங்கம் பேச
அழகு.
அழகு ஆராதனை செய்ய இளம் இளமைகள்
அரணை
அருமை மரபை
அனந்தல்
அனந்தலாடு
ம் கடிவது.
கடிவது மர.
நன்றி சொல்.
நன்றி.
நன்றி. எத்தனை?